ஒரு 3 இதில் அள்ளி வச்சிரு அப்படியே.
இதுலேயே மொத்தத்தையா அள்ளி வைக்கணுமா?
ஆமாம். ஏன் மீதி நீ பாக்கெட்டில் போட்டுக்கலாம்.
ஏய் வாங்கடா சமைக்கலாம். வா, டைம் ஆச்சு, பசிக்குதுல்ல. ஆனந்தா உனக்கு தனியாக சொல்லணுமா? குண்டா இல்லாத எப்படி சமைக்கிறது? மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
இது சொல்லுங்கடா.
என்ன சாமி சரணம் மாதிரி ஓம் சக்தி பராசக்தி மாதிரி சொல்லிட்டு இருக்க.
நம்ம அப்படியே
சொல்லிட்டா.
சரி சொல்லு.
இந்த மாதிரிலாம் சொல்லாதடா.
சரி வேற மாதிரி சொல்லு.
மஞ்சளகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
ஆ சொல்லு. ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிட வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பன்னிக்கறி சாப்பிட போகிறோம். இதில் ஒரு நல்ல பன்னியாக பார்த்து பிடிச்சி சமைக்க போகிறோம். எங்க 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 எங்கே போகிற? பன்னியோட பாசம் வேற எனக்கு தெரிய மாட்டேங்குது. அது என்ன அதை புட்றா புட்றா, அங்கே ஓடுது புறா, இதை புட்றா, டேய் டேய் டேய், அதை புட்றா.
அண்ணா அதெல்லாம் பிடிக்க முடியாது, கடிச்சிட்டோண்ணா.
என்னடா சொல்றது, புட்றா.
தம்பி அதெல்லாம் விற்கிறது இல்லப்பா, கறி வந்து ஆஞ்சி மரத்துக்கு வாங்கிக்கோங்க.
ஆ அப்படியா? சரி ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கறி கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து அண்ணங்கல்ல வந்து நல்லா கறி இருக்குன்னு சொன்னாங்க. 1 கிலோ கறி வாங்க போகிறோம். அண்ணா நல்லா எலும்பு கறியாக போடண. இதில் எப்படி அலசுறது?
இதில் ஏன் அலச வேணாம், எல்லாம் ரெடியாக தான் இருக்கும். வேண்டியதை எடுத்துக்கிட்டு தண்ணி மட்டும் எடுத்து
இல்லைடா, மீன்லலாம் அந்த குடலு குந்தாணிலாம் எடுத்து வெளில போடுவாங்களே.
அதெல்லாம் கொஞ்சம் குடல் கொஞ்சம் வெளில எடுத்து தானே வைக்கணும்.
இதில் குடல் குந்தான்லாம் காலையில எடுத்துட்டானோ.
டேய் வேலை ஏதாவது பாடுறான்னாக்கா அடுப்பு அதை ஏதாவது ரெடி பண்ணுறா, சிரிச்சிட்டு இருக்க.
உலகத்தில் ஒரு மனுஷன் சிரிக்கிறதப்பா. பூமர் சட்டி இருக்குல்ல, பூமர் சட்டி ரெட்டி திறந்து உள்ளார வெட்டி அப்படியே கீழே மண்ணு இருக்குமாமா, அப்படியே அள்ளி போடு.
கொஞ்சம் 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 கம்மி கம்மியாக இல்லைண்ணா.
ஒரு 3 இதில் அள்ளி வச்சிரு அப்படியே.
இதுலேயே மொத்தத்தையா அள்ளி வைக்கணுமா?
ஆமாம். ஏன் மீதி நீ பாக்கெட்டில் போட்டுக்கலாம்.
இதில் வைக்காதீங்க, மண்ணு கொட்டும்.
ஏண்டா அது என்னடா, சில பேர் வந்து கண்ணு பட்டுருங்கிறாங்க, சமைக்க போனால் மண்ணு பட்டுருங்கிறீங்க.
கண்ணு மண்ணு.
ஏய் வாங்கடா சமைக்கலாம். வா, டைம் ஆச்சு, பசிக்குதுல்ல. ஆனந்தா உனக்கு தனியாக சொல்லணுமா? குண்டா இல்லாத எப்படி சமைக்கிறது?
ஆமாம், குண்டா நடக்கும்.
சேர் ஆட்டோ பிடிச்சி போ.
இதான் கட்டில் மேலே இருக்கு பாரா.
நான் அப்படி கேட்ச் பிடிச்சிக்கோங்க.
இங்கே என்ன கிரிக்கெட்டை விளாண்டுட்டு இருக்கோம்?
வேற உள்ள
ஆனந்தா சரவு எடுத்து வா. ஆனந்தா
சொல்லு சர்வனா டக்குன்னு என்னன்னு சொல்லுண்ணா.
இது ஏன்னா தந்து இங்கே வச்சிருக்க? என்ன குப்பை குப்பை ஊத்துக்கு.
அது மூடி வைக்கணும்.
மூடி வை. வீரப்ப அந்த சருவு எடுத்து வா.
ஆ, இந்த வர விரவு எடுத்துட்டு வந்துடுறேன்.
போதும் போதும், இது போதும்.
இது நல்லா இருந்தா இல்லை. பிச்சை
சின்ன குச்சி வேணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் தான் நான் தான். ஆமாம் ஆமாம். ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
சரி, அப்புறமா பேசலாம், வீட்டுக்கு வருவோம். ஆ ரைட்.
டெஸ்ட் பண்ணுறதுக்காக இது இது என்ன
ஆ, தான் வந்தான், ஃபோன் பண்ணான்.
அம்மா பாசமாக விசாரிக்க போயிட்டு
இதுன்னே தெரியல. நான் இங்கே தான் இருக்கேன்னு காட்டிட்டு சரி அப்புறம் வருவான். வை
இங்கே இல்லை, முட்ராட்டில் இருக்கோம். இந்த கோணிப்பட்டு போகிற வழியில் இருக்குல்ல, பஞ்சநகர வழி. அங்கே வீடு
நான் இப்பெல்லாம் கொட்டினா ஏரியாதுண்ணே.
மொத்த அட்ரஸையும் வீடியோவில் சொல்லிடுறா. அடுத்த வீடியோ நம்ம சமைக்க போகும்போது இங்கே
ஃபோன் பண்ண.
எல்லாம் வந்துடுவாரு.
சுத்துப்பட்டில் இருக்கவங்களாம் வந்துடட்டும்.
சூடம் இல்லையாம்மா?
ஆ.
இங்கே யாருக்கும் வீடியோ எடுக்கிற குறியெல்லாம் கிடையாது. இங்கே எல்லாத்துக்கும் இது வந்து சமைச்சு சாப்பிட்ணும், அவ்வளோதான். என்னுடைய ஒரே ஆளுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ கொண்டு போகணும்.
பி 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 கரண்டி எடுத்து வாடா, வர கரண்டி எடுத்து வாடா. கழுவி கழுவிட்டு வச்சுவாங்க அதை.
ஏய் கழுவாத எடுத்து வா, கழுவுனா சுத்த பத்தமாகிடும்.
ஆ,
டேஸ்ட் இல்லாமல் போயிடும்.
நமக்கு என்றைக்குமே சுத்தம்.
அடுப்பை ஊதுங்க பாய். இந்த அடுப்பே எரியலையா?
அந்த குச்சி போஞ்சிட்டு போஞ்சிட்டு எரியாதுல.
ஏய் சிம்மில் போடுறான்.
செல்லு இருக்கு, சிம்மை வேணா கைட்டி போட்டுப்போம்.
உள்ள அந்த புகை பறக்க போகுது.
தட்டு போடணுமா?
தட்டும் போடணும், கோப்பையும் போடணும். வீடியோக்கு லைக்கு மட்டும் போடுங்க.
ஆனால் ஒரு ஆள் அப்படி சோறாக சொன்னால் அதுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும்னா நான்
நல்லா காமெடி பண்ணுறான்ல வீரமுத்து. டைமிங் காமெடி.
அவன் அப்பலேருந்து அப்படிதானே, இப்போ தான்.
எப்படிலேருந்து அப்போலேருந்து இப்படி தான். நல்லா ஆஸ்பத்திரியை பார்க்கணும்.
நம்ம இருந்தா அறியாது தான்.
இஞ்சி பூண்டு அப்படி சொல்ல சொல்லி ஆனால் போடக்கூடாது.
இருமாம்மா, எரியுது மாமா, எரியறது நீ எடுத்து விட்டு.
ஏன் இறக்கக்குள்ள மட்டும்
ப்ரோ அப்படியே அப்படியே அங்கேயும் இங்கேயும் வைங்க. அங்கே அங்கே அவங்க பேசிக்கிட்டே பூண்டு உரிக்கிட்டு அப்படியே எடுங்க.
அவ்வளோதான், ஊற்றாத. இதெல்லாம் வெங்காயம் போட வந்து பன்றி கறி சமைக்க போகிறோம். அதெல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு.
ஷார்ப் இல்லைன்னு சரியான ஷார்ப்பாக இருக்குது. இது வேணாம் அந்த வெங்காயம்.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
ஏண்டா எனக்கு எவ்வளோ இருந்தேன், எனக்கு தெரியாதா பன்னீர் எப்படி சமைக்கணும்னு?
அதெல்லாம் காசு தெரியும்.
ஏய் இந்த பக்கம் ஒரு ஆள் போதும்டா, ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம் போதும்.
தண்ணி ஊற்றணும் அதில்.
அங்கே போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
ஏன்டா அப்படி கம்யூனிட்டி பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கா? தண்ணி ஊற்றுற அந்த குண்டான்ல.
உன் ஃபாலோவர்ஸ் சொல்லி அடுத்த விடலாம் விறகு எடுத்துட்டு வர சொல்லுவோம்மா.
நம்ம நீ அண்ணன் எனக்கு தெரியாத, கலை அண்ணன் எனக்கு தெரியாத, என்ன அருள் என் மச்சான் எனக்கு தெரியாத, என்ன பேசிட்டு இருக்கேன்? நான் அப்படியே படலே தூக்கி உள்ளே போனேன் அடுப்பு உள்ள. என் அக்கா ஒன்று அது
எல்லாம்
செல்ல இல்லை சில்ல.
ஏய் சாப்பாடுக்கு அந்த அடுப்பை பார்த்த வைங்கடா.
ஆ பத்தோசனே
எரியதான் மாட்டேங்குது.
அது மட்டும் வாங்கிட்டாங்க. நான் ஒலை பண்ணுமா குண்டா
அருணே இங்க வா, உன் காதால இதை பாரு, வந்துருச்சா இல்லையான்னு.
வருமா? வேற எது போட்டுன்னு நினச்சிட்டு
ஆ
அடுக்கலை
பாடுறா, இது எப்படி இருக்கு? நான்
அது வதக்கிட்டு தான் இருக்கணும்.
குடல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
இங்கே வந்து உட்காரு, அதை பேசிட்டு
ஓலை எங்கே இருக்கு? சரி, கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்று. அடுத்து மிளகாத்தூள் போட்டு கிண்டுற. 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் பூண்டு அள்ளி போடுற. 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் தான் போடணும், கடல் போடக்கூடாது. பூண்டு அள்ளி போடுற, அவ்வளோதான் பன்னீர் சமைக்கிறதுக்கு. இதுக்கு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கிடையாது. அது வேணால் சும்மா ஷோ காட்டிக்க. வெங்காயம் தக்காளி ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி அப்படின்னு ஷோ காட்டிக்க. ஆனால் மற்றபடி அது தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி சமைச்சிக்க.
கிண்டு.
ஆ அப்படியே இந்த வீடியோ உப்பள்ளி போட்டுக்க. வரேன் சாப்பிட்டு
சல்லி சல்லி பத்தில் கையத்தப்பில் கவுத்துட்டு
போடு, நீயே போடு, போடுறா, அப்படியே போடுறா. வீடியோ ஆன்ல தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு வந்து இந்த அளவுக்கு போடுறோம். அவ்வளோதானா உப்பு?
கண்டிப்பா.
போதும். கிண்டு கிண்டு கிண்டு. அடுத்து புளி புளி எடுத்துரு. புளிலாம் நீயே கரைச்சி ஊற்று.
ஏய் கிண்டி விடுறதுக்கு வீரமுத்தை கூப்பிட்றா, அவன் தான்டா நல்லா கிண்டி விடுவான் இங்கேயும் அங்கேயும்.
வந்து அந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சு. ஏய் பூண்டு உரி, பூண்டு உரி.
எம்மா புளியாது போதும் புளி.
தண்ணி தண்ணி கொஞ்சம் ஊற்றுறாங்க, தண்ணி பத்தாதாட்டுக்கு.
கையால தொட்டு பார்க்குறிய
தொட்டு பார்க்கலடா, புளி அதில் ஊந்துருச்சு.
என்ன இப்படி ஊத்துற புளிய?
அப்புறம்
இதெல்லாம் குட்டி வணக்கிறது இல்லையே. அதோட
அதுக்கப்புறம் தான்
உன் ஆள் மனசுல யாரோ ஒன்று வந்து செஃப்னு நம்ப வச்சிருக்காங்க.
செஃப் காடியா?
செஃப் அடியும் இல்லை, பேக் அடியும் இல்லை. நீ ஒன்று நம்ப வச்சு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
எங்க மசாலா கிட்ட போதுமா?
இருக்குது மசாலா இருக்குது, ஐட்டம் தான்.
தண்ணி ஊற்றணுமா?
இப்போ
ஓ கிரீன் கிரீன் ஜெண்டா, அதை கொண்டா.
இந்தா
அதை வந்து வெங்காயத்தை தவிர எதை வேணாலும் போடும்.
இப்போ எதாவது போடுறது இதில்?
எல்லாம் கட் பண்ணி இது போடு.
இப்போ வந்து என்ன பண்ணுறது, அது முதல்ல கொதிக்கிட்டு
தக்காளி அப்படியே இஞ்சி பூண்டு எல்லாம் போடு.
இஞ்சி
தண்ணி கொஞ்சம் ஊற்றுக்குமா?
போடுவோமா? தண்ணி ஊற்றுந்தாண்டா இருந்தா போடு.
மொத்தமாக போடணுமா? மொத்தமாக கொட்டணுமா? யாராவது ஒருத்தவங்க சொல், இல்லைன்னா வீடியோவில் யார்ட்டனா கேட்கலாம், கமெண்ட் பண்ணுவாங்க.
அதான் வெங்காயம் வேணாங்கிறேன், அதை மட்டும் போடு.
இப்போ என்ன பண்ணுறது, அதுதான் அப்படியே தக்காளி போடு.
ஏய் இப்போ நம்ம பார்க்குற வீடியோவில் கமெண்ட் பண்ணுவாங்கடா. தக்காளி போடணும்.
அது இப்போ நீ கட் பண்ணிட்டு இல்லைன்னு நாங்கள்
ம் ம்
பேசுறதெல்லாம் கட் பண்ணிட்டு இல்லைண்ணே.
கட் பண்ணுறோம்.
அப்போ நான் தக்காளி போடு, தக்காளி போடு.
உங்களே கட் பண்ணிருவாங்க.
தக்காளி போட்டாச்சு.
போடு, இஞ்சி பூண்டு போடு.
வெங்காயம் அடுத்தது சொல்கிறா, எதுடா போடுறது?
போடு போடுவோம்மா, போட்டு நான் இரு எல்லாத்தையும் எடுத்து வரேன் மசாலா.
போதும் போதும், வெங்காயம் பூண்டு போடு, போதும் வெங்காயம்.
என்னது புரியல? பூண்டு போடணுமா? அது தெளிவாக சொல்கிறா. அவர் பீப் போட்டுற போகிறாரு வீடியோ எடிட்ரு. இந்த குழம்பு வைக்கிறதுக்குள்ள இந்த வீடியோவில் எடிட்டில் வெறும் பீப்பாக போடணுமா? ஏய் இது பன்னிக்கறி குழம்பா இல்லை பீப் குழம்பா? அது வெறும்.
சரிந்தா
ஏய் இதை எடுத்துட்டு எனக்கு கிட்ட வர
இப்போ இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை அது போடணா, போட்டு கிண்டி விடணும். போடணும்,
தண்ணி கொஞ்சம் ஊற்றணும் தானே?
தண்ணி ஊற்றணும் போடு. அதுவே தண்ணி தான் சுண்டும்.
போச்சுரா.
போடண போட்டு கிண்டுனேன். அதுக்கப்புறம் என்னமோ சொல்லணும்,
அந்த அடியில் இருக்க மண்ணையும் சேர்த்து கொட்டு,
இருடா.
ஏதோ சொல்கிற மாதிரி ஏதோ சொன்னேன்.
இது போடுறதுன்னு வச்சுக்க, அப்படியே போடக்கூடாது.
அப்போதான் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இங்கே அப்படியே வந்து அந்த ரியாக்ஷனோட போடணும்.
அதுதான் நான் சொன்னேன்,
பாருங்க இப்போ நாங்கள் பூண்டு போடுறோம் அப்படின்னு அந்த ரியாக்ஷனோட போடணும். அங்கே வந்து வாய்க்கு க்ளோஸ் வைப்பாங்க.
அதுதான் சொன்னேன், அதுதான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நான் கலந்துக்க மாட்டேன், நான் சொல்ல தான் முடியும். நீ தான் ஆக்ஷன் ஃபுல்லாக பண்ணணும்.
ஆமாம், நீ பேசுறதெல்லாம் வாய்ஸ் எல்லாம் எடிட்டில் எடுத்துருவோம்.
எடுத்துட்டு அப்படியே கட் பண்ணிட்டு உன் வாய்ஸாக போட்டுக்கணும், அவ்வளோதான். அங்கே இப்போ அப்படியே அண்ணா ஒரு 2 நிமிஷம் பாஸ் பண்ணேன் அப்படி சொல்லிடுறேங்கடா.
நடக்கும்.
அண்ணா முதல்ல மஞ்சள் தூள்ண்ணே
இது இப்போ ஃபுல்லாக கொட்டிடுச்சா?
அது போட்டு எல்லாத்தையுமே
சரி வாசத்துக்கு வச்சுக்கோ.
போடு, அப்படி சொல்லிட்டு போடு.
வாசத்துக்கு வச்சுக்கோன்னா அப்போ இதில் போட வேணாம்டா. நம்ம சாப்பிட போகும்போது மோந்து மோந்துட்டு சாப்பிட்லாம்ல.
வாயில போட்டுக்க. ஏன் அதுக்கு கறியவே சாப்பிட
ஆ போதும் போதும், ரொம்ப போடாத.
ரொம்ப வேணாம்.
தூக்கி அப்படி பின்னால் பாருங்க முதல்ல.
நமக்கு போடுவோமா?
ஏய்
வா, நல்லா தான் இருக்கும். ஏன் அந்த மாதிரி பண்ற?
அண்ணா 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 அண்ணா
அம்மா
இன்னும் லைட்டா அதை மட்டும் ஓத்திட்டு விட்டுரு.
அப்படி பாருங்க அண்ணா அண்ணா
அது போடுவோமா?
வீரப்பன் வீட்டுக்கு எடுத்து போவான் அப்போ.
அண்ணா அண்ணா நீ வீடியோ பண்ணுங்க பாரு, பாரு. ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் நான் வச்சிடறேன் எல்லாத்தையும் வச்சிடறேன். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள்ண்ணா, ஒரு மல்லித்தூள், இதெல்லாம் அப்படியே நீ வீடியோ எடுக்க எடுக்க தெளிக்குது.
ம்
லாஸ்ட்டாக மிளகாத்தூள் ஒரு அப்படியே வச்சுட்டேன். இதை கட் பண்ணி கட் பண்ணி லைட் லைட்டாக தெளித்து இதுலேருந்து இல்லை இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
ஒன்று ஒன்றா கட் பண்ணணும். ம் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் லைட்டாக
அதை அறக்கணும், அப்படியே வாயால தானே கடிப்ப.
மஞ்சத்தூள் லைட்டாக.
பார்த்துக்கோ.
இது ஏய்
மஞ்சத்தூள், அந்த இது மட்டன் மசாலா, மல்லித்தூள்,
மஞ்சத்தூள் சொல்லு, மஞ்சள் மஞ்சள் மங்கள
சில்லித்தூள், அது அப்படியே லைனாக சொல்லிக்க.
ஏய் ஆனந்த் அங்கே வந்து உட்காரு. ஏய் இதுதான் முக்கியமானது வீடியோவில். இப்போ வந்து எல்லாருமே பார்த்து ஏன்டா கத்துற? உட்காரு ஆனந்தா, இடிக்குது இல்ல?
இப்போ பண்ணிக்கணும்.
இல்லடா முட்டி இடிக்குதுடா. சரி இப்போ கோரசா நம்ம சொல்றதுதான் வந்து
இப்போலே ஸ்டார்ட் பண்ணிக்க.
கோரசா சொல்றதுதான் முக்கியமான விஷயம்.
அவ்வளோ. ஆமாம்
என்ன சொல்லணும்?
கோரஸ்.
நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்க. மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
இது சொல்லுங்கடா.
என்ன சாமியை சரண மாதிரி ஓம் சக்தி பராசக்தி மாதிரி சொல்லிட்டு இருக்க.
நம்ம அப்படியே
சொல்லிட்டா.
சரி சொல்லு.
இந்த மாதிரிலாம் சொல்லாதடா.
சரி வேற மாதிரி சொல்லு.
மஞ்சளகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
ம்
சொல்லு சொல்ற ஆனந்தா
நீ சொல்லு.
மஞ்சள் இறங்க மங்கள ஆரம்பிக்கிறோம்.
சொல்லு, நீ ஒரு தடவை சொல்லு.
சரி சவுண்டை போட்டுக்க.
சொல்லிட்டான். எவ்வளோ கொட்டுறது இதை?
என்ன சொன்னா?
கொஞ்சம் பாதி போடு, இன்னும்
ம் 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 ம்
ஆ போதும் போதும்
கொஞ்சம் போடு.
அதிகமா அதிகமா ஓட்டக்கூடாது.
போதும் போதும் போதும்.
போதும்
போதும் போதும்
போதும்.
மஞ்சள்
விட்டுரு.
போதும்.
அடிக்கணும்.
அடுத்து
இதெல்லாம் பார்சல் பண்றா
பார்சல்.
ஆச்சி மட்டன் தூள்.
ஏய் இதுல விளையாடுறது கையை போட்டுறாதடா.
ஆச்சி மட்டன் தூள்.
ஆஹா, கம்பெனிலாம் சொல்லாத. இப்போ பக்கத்துக்கு சண்டை.
ஏ கம்பெனி சொல்லி தான் பண்ணணும்.
என்னடா பேக் பண்ணிட்டு இருக்க?
வீட்டுக்குடா.
சொன்ன
இது எல்லாத்தையும் விட்டுரு. எவ்வளோ
இது பேர் என்ன?
ஆச்சி மட்டன் தூள்.
மட்டன் போடுங்க.
ஆச்சி மட்டன் தூள். இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஆச்சி மட்டன் தூள்
இது நிறைய போடுவோம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இன்னும் காக்கா
அங்க நிறைய போட போட அவனுக்கு ஃபீலிங் ஆகும்டா.
போதும்டா.
போதுமா?
போது போடுவோம்மா.
அடுத்து
என்னம்மா போது போடு.
கொட்டிடு, அதை கொட்டிடு. அப்புறம் என்ன இருக்கு அதுல?
ஆச்சி சில்லி பவுடர் சொன்ன
இரு இரு,
அதை அடுப்புல வச்சுக்க.
இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படி சொல்லு.
அப்படி சொல்லணுமா? அந்த அந்த மாடல்ல போலாங்கறியா?
ஆச்சி ஆமாம்
ஆச்சி சில்லி மசால் இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
கண்டிப்பா.
கொஞ்சமா சேர்த்துக்கடா.
அடுத்து
போதும் போதும், கொட்டெல்லாம் எரிஞ்சு போவோம்.
போதும் போதும் போதும்.
ஆச்சி கரம் மசாலா.
அடுப்பு எரிய மாட்டேங்குது.
கரம் மசாலா கரம் மசாலா போட்டால் தான் காரமாக இருக்கும்.
இந்தா ஏய் பாத்து.
எப்படி சொல்ல, கரம் மசாலா போட்டால் தான் காரமாக இருக்கும்.
கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா போட்டா நல்லா காரமா இருக்கும்.
ஆமாம். என்ன ஏன்டா சரி.
அத நம்ம வழிமொழிகிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கடைசியா வந்து
ம் ம் மல்லித்தூள் மல்லித்தூள்
நீ போட்டதோட ஸ்பீடா ஒரு பேக்கிங் பண்ணிட்டு இருக்க. நீ என்ன போட்டுட்டு இருக்க?
சக்தி மல்லிகைத்தூள்.
வீட்டுக்கு தேவைப்படும்டா.
மல்லித்தூள்.
சக்தி மல்லிகைத்தூள்.
சத்தி பாக்கி வெளியே போய்.
மணமணக்கும் மல்லிகைத்தூள்.
சக்தி மல்லிகைத்தூள், மணமணக்கும் மல்லிகை.
மல்லித்தூள் மாமா, மல்லிகையா?
மல்லித்தூள் மல்லிகை
ம் ம்
இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
போதுமா? இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோன்னு, அளவுலாம் கிடையாது.
போதுண்ணா போதுண்ணா. கால் வலிக்குதுண்ணே.
சக்தி ஆச்சி
கடைசியா புகை அடிக்குது, இதை கொஞ்சம் உதறிக்கலாம்.
இரு இரு. சரி.
ஆச்சி கலப்படமுள்ள மிளகாய்த்தூள்.
கலப்படம் இல்லாத.
கலப்படம் முடியல.
ஆமாம்,
ஆச்சி கலப்படம் இல்லாம என்னது?
மல்லிகை மிளகாய்த்தூள்.
மிளகாத்தூள்.
ஆச்சி கலப்படம்
ஐயோ
ஏய் கீழே கொட்டாதடா.
ஆமா, மூஞ்சில போட்டு அடி.
கண்ணில் போட்டு வச்சிரும்.
சூப்பரா இருக்குது பொசிஷன் மாமா.
போதும், கிண்டி விடுவோம்ல.
ஏய் அதை கொட்டிடுறா ஃபுல்லா.
ரெடு.
இதோட நம்ம பன்றி கறி ரெடி.
போதுண்ணா, தவந்த தவந்த அப்படி இருந்தா தவந்த அப்படியே கொட்டிப்போம்.
போதுமா? அப்ப என்கிட்ட கொடுத்துரு. ஆ
ஐயோ
ஓ my God.
வேணாம் என்கிட்ட கொடுப்பான்னு பார்த்தேன்.
நோ, என்ன ஒரு பிளானோட இது பண்ண, அப்பதானே நான் பிளான், எனக்கு எல்லாம் தெரியும்.
மித்ரன் ஜெயம் ரவி சார் படம் ஒன்று வருமே, அது என்னது?
மித்திரன் தான் சொல்லிட்டியே.
அதுல ஒரு பாட்டு, மனிதா மனிதா மனிதா. ஆ
அது மிருகம் மிருதா மாமா.
நான் மனிதன் அல்ல.
இதுல உப்பு இல்ல, நீ போட்டியான்னு செக் பண்ணிக்க.
இதுல உப்பு இல்லையா?
இருக்கு.
உப்பு இல்லை, உப்பு இருக்கான்னு கேட்டேன்.
ஆச்சி மிளகாய்த்தூள், காரமுக்கிய மிளகாய்த்தூள்.
ஏ உப்பு அங்க இருக்குடா. ஏடா உப்பை ஏடா இதுல கொட்டிட்டு தேடுறீங்க?
இன்னும் கொஞ்சம் போட்டு
உப்பு இருக்கா உப்பு இருக்கான்னு காட்டு. உப்பு இருக்கான்னு பாக்குறேன்.
இல்ல
இல்ல, அங்கதான் இருக்கு பாக்கெட்ல. ஏ கொஞ்சம் கொட்டிட்டு கொடு. என்னடா மொத்தமா தப்பா வாங்குறான்.
சரி, எடுத்துக்கோண்டா.
போயிட்டு ஐயா.
டவுசர் கேப் எடுக்கிறாராம்டா.
கறி வேகிற வரைக்கும் இது ஒரு சைடிஷு.
சரக்கு தானே சர்வீஸ் வச்சு அடிப்பாங்க.
வாழை ரொம்ப கெட்டு போச்சு. இதெல்லாம் ஃபுல்லாக இல்லை, இதெல்லாம் வைரஸ். இது
அலையண்ணா, நான் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துட்டா?
அது பக்கத்தில்
ஆ வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துட்டா?
போய் சாப்பிட்டு வா.
ஆ ம் நான் போயிட்டு வரேன். என்ன
மீன் குழம்பாண்டா. லே வரப்போ ஒரு கப்பில் கொஞ்சம் சோறு எடுத்துடா. லே லே
அண்ணா உண்மையிலே தான் சொல்கிறேன்.
ஹலோ, வண்டியில என்ன தெரியாது உனக்கு. யாருங்க சொன்ன வரேன்னு? நான் வரல போன வை. என்னடா அதான் வண்டியில் சுத்தமா என்ன இல்லடா. கேரளா நான் நிப்பாட்டினேன். நீ மட்டும் எடுவோம் ஏன் போவோம், இதுதானே ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கு. ஆனால் மிளகாத்தூள் வடை தானே அடிக்குது.
அது வெளில சொல்ல வீடியோவில்.
உப்பு இருக்கான்னு பாப்போமாண்ணே. உப்பு தானே இல்லை, உப்புன்னு கொஞ்சம் போடணும். புளி காரம்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கு, உப்பு தான் இல்லை. உப்பு கொஞ்சம் போட்டுமா?
சைடில் கிண்டிட்டு கரெக்டாக.
ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிட வாங்க.
அடோ போன நேரம் அடி பிடிச்சிட்டு பாருண்ணா.
ஏய், அடிலாம் பிடிக்காது அது.
அடி பிடிக்குது.
அம்மா
பிடிக்க மாட்டேங்குது எனக்கு.
கலை அவன்கிட்ட இலைய ஒடிச்சு சொல்லுங்களேன். சொல்லுங்க.
ஆனந்தா இலை ஒடிச்சுட்டு வா.
இரும்பு எல்லாம் உடிச்சிட்டு வா.
இருக்கு. யானை நான் சொல்லக்கூடாது.
வீரமுத்து நீ என்ன இலை ஒடிச்சுட்டு வர சொல்லு.
மாமா எல்லாம் உடைச்சிட்டு வா.
அப்போ இலை உடைக்க யாரும் போக மாட்டீங்க. போயிட்டு வா ஆனந்தா.
நீங்களாம் டேஸ்ட் பார்த்துட்டீங்க, எனக்கு ஒரு பீஸ் கொடுத்தீங்கண்ணா.
ஏய் போய் இலை ஒடிச்சுட்டு வாடா. ஏய் இந்த தென்னை இலை, ஏய் அந்த இலை வேணாம்டா, தென்னை இலை ஒடிச்சுட்டு வாடா சாப்பிட்றது.
அவன் போறான் பார்த்தா எல்லாம் உடைக்க தானே போயிருக்கான். ஏன் கூணு போட்டு
அதில் தான் வச்சு சாப்பிட்றது.
தென்னை இலையா? இதெல்லாம் வீடியோ எடுத்தாங்கன்னா
டைட்டாக இருக்கு.
இந்த
ரேட்டு
<laughs>
எலும்பா வைடா. ஏய் அது வேணாம், எலும்பு வை.
அவன் கையில இருக்கு.
ஏய் இவ்வளோ வேணாம்டா,
அப்பா இதுதான் உட்கார வந்தான்னு சொன்னான்.
எலும்பு மட்டும் வை. அதை மட்டும் எலும்பு மட்டும் வை. இது இருக்குது ரைட்டா.
அண்ணா
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒன்று பிடிக்கும். எனக்கு வந்து எலும்பு கறி தான் பிடிக்கும்.
அப்படியே அது நான் வச்சுக்க.
எனக்கெல்லாம் வாறு தான் பிடிக்கும். ம்
இப்படி சோகாட்டு திருப்பி கொண்டாலே போட்டுருங்க.
போதும். எப்படி ஆனந்தா இருக்கு?
நல்லா இருக்கும்.
வீரப்பா எப்படி இருக்கு? இன்னும் சாப்பிடலடா, சூடாக இருக்கு, அருமையாக இருக்கு. ஆனால் வந்து சாந்தே வந்து சூப்பராக இருக்கு. வாறு பன்னிக்கறி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி.
இப்போ கார்த்திகை மாதம் குளிர்ச்சி வராதுன்னு
கார்த்திகை மாதம் என்ன குளிர்ச்சி?
இப்போ இன்னும் மழை அதிகமாக பெய்யும்.
கார்த்திகை மாதம் குளிர்ச்சி.
கார்த்திகை மாதமும் மழை தானே பெய்யும்.
மார்கழி மாதம்
அவன் யார் அவனை உடனே வெளில அனுப்புங்க.
நல்லா இருக்கா?
அவன் ரொம்ப கொஸ்டின் கேட்குறான்.
இவன் ரொம்ப கொஸ்டின் கேட்குறான், இவனை உடனே வெளில அனுப்புங்க.
கடுப்பு மயில இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது என்ன சமைக்கலாங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.